மசினகுடி பகுதியில் யானைகள் வழித்தடத்தில் கட்டப்பட்டிருந்த விடுதியை அதிகாரிகள் திங்கட்கிழமை இடித்து அகற்றினர். மசினகுடி சீகூர் யானை வழித்தடத்தில் விதிமீறி கட்டப்பட்டுள்ள சுற்றுலா விடுதிகள் உள்ளிட்ட கட்டிடங்கள் அகற்ற 2028ல் சென்னை ஐகோர்ட்டில் வக்கீல் யானை ராஜேந்திரன் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். கோர்ட் உத்தரவின்படி, யானை வழித்தடம் தொடர்பாக 2010 வரைபடத்துடன் கூடிய அரசாணை வெளியிடப்பட்டது. அப்போது, அந்த பகுதியில் உள்ள தனியார் விடுதி உரிமையாளர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து, 2018ல் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி, 39 கட்டிடங்களில் உள்ள 309 அறைகளுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் சீல் வைக்கப்பட்டது. ஆய்வு செய்ய கமிட்டியும் அமைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து, கட்டிட உரிமையாளர்கள் உள்ளூர் மக்கள் கோரிக்கை ஏற்று 2020ல் வழங்கப்பட்ட கோர்ட் உத்தரவுப்படி, யானைகள் வழித்தடம் தொடர்பான பிரச்னைகளை ஆய்வு செய்ய சென்னை ஐகோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி வெங்கட்ராமன் தலைமையிலான ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டு, ஆய்வுக்கு பின் அறிக்கை தாக்கல் செய்தது. தொடர்ந்து, சீகூர் யானை வழித்தடத்தில் சீல் வைக்கப்பட்ட கட்டிடத்தை அகற்ற கோர்ட் உத்தரவிட்டது. இந்த நிலையில், கா்நாடக மாநிலம் பெங்களூரை சோ்ந்தவா் திவாகர்ரத்தினம். அவருக்கு நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்த மசினகுடி வாழைத்தோட்டம் பகுதியில் நிலம் உள்ளது. அந்த நிலத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு தங்கும் விடுதியை கட்டியுள்ளார். இந்த நிலையில், அந்த விடுதி யானைகள் வழித்தடத்தில் கட்டப்பட்டுள்ளதாக வாழைத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த காளான் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதையடுத்து, விடுதி கட்டிடத்தை இடித்து அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த வாரம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து, கூடலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்பிரமணி தலைமையில் வனச்சரகர் தனபால், விஏஓ ஈஸ்வரன், ஊராட்சி செயலாளர் கிரண் முன்னிலையில் வருவாய்த்துறையினர், வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அடங்கிய குழுவினர் பொக்லைன் இயந்திரம் மூலம் விடுதியை திங்கட்கிழமை முழுவதுமாக இடித்து அகற்றினர்.